ஹாய், யாரோ ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. நான் பேசுறது கேக்குதா?
எத்தனை தான் சொல்லுவேன், எனக்கும் தெரியல. சும்மா எரிச்சல் வரும்போது சொல்லிட்டே.
நான் பேசுறது கேக்குதா இல்லையா உங்களுக்கெல்லாம்? வீட்டுக்குள்ளே போனால் டிவி சத்தம். முத்து ஹாய்க்கா போட்டிருக்கீங்க. ஹாய்.
முத்து அக்கா போட்டிருக்கீங்க. சரி. ஒரு கேம் ப்ளே பண்ணு.
உங்களுக்கு இது பிடிக்கும் தெரிஞ்சுதான் இது வாங்கிட்டு வந்தேன்.
எஸ். மூக்குத்தி ரியலாக குத்திருக்கேன்.
ஆ ஆமா.
நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா இல்லையா?
எனக்கு கேக்குது.
ம். உனக்கு கேட்குது.
இனிமேல் உங்களுக்கு எது வாங்கினாலும் இதுதான் வாங்கணும்.
ஏன்?
உங்களுக்கு இதுதானே பிடிக்கும்.
அப்படியெல்லாம் கிடையாது.
நான் காரமா வாங்கலாம்னு நினைச்சேன். அப்புறம் சாப்பிடலன்னா என்ன பண்றது சொல்லிட்டு.
மூக்குத்தியை காமிக்கிறதுல என்னங்க ஒரு கஷ்டம்? நல்லா பாருங்க. எது?
அங்க நிக்கிறாங்க பாருங்க.
அந்த குண்டா?
அந்த புண் சின்ன பிள்ளை இருந்தால நேற்று கேக் வெட்டும் போது இருந்தாலான்னு கேட்டீங்களா, அவளோட அம்மா.
விஜயகுமார். சரி. ம். என் மாமன் வேற வரேன்னு சொன்னான். அவனுக்கு ஏதாவது சமைக்கணும். சட்னி ஏதாவது பண்ணணும். இந்த கடையில் வெங்காயம் தக்காளி ஏதாவது வாங்கிட்டு வரியாடி?
எந்த கடையில?
இந்த கடையில் வேற ஒரு ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
அங்கேயும் ஜாஸ்தியா இருக்கும், இங்கேயும் வரும்.
ஒரே ஒரு வாட்டி.
என்ன பண்ணுறதுன்னு ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒரு முடிவு பண்ணலாம். அம்மா அம்மா, விஜய் வரானா? இது பாப்பா வந்து பிரியாணி கடையில் இருக்கு. பிரியாணி.
கடகம் எங்கே இருக்குது? வேலை ஒரு 10 நாளைக்கு இருக்குங்கிறேன்.
யாரு?
தடகம் தடகம்.
ஆ?
தடகம்.
அப்படின்னா?
ஊர் ஊர் தடகம்.
தடகம் இல்லை, தடாகம்.
ஆ.
அக்கா, தடாகம் இப்படி மெயின் ரோட்டுக்கு போனா லெஃப்ட் எடுத்து.
இதுதான் இங்கே தான் பக்கத்தில் தான்.
ஆ ஆ
அதான் டிவிஎஸ் நகரில் வேலை செஞ்சில, அதை தாண்டி.
ஆ ஆ ஆ சரி. துடியலூர் போகிற?
துடியலூரெல்லாம் போக வேண்டாம்.
இங்கிட்டே ஆ.
ம்.
எனக்கு பெருசா.
கணுவாய். விஜய் பேக்கரியில் வேலை செஞ்சால அங்கே கணுவாயில்.
ஆ ஆ
இப்போ யூபி இருக்கான்ல, அங்கே தான் கணுவாய்.
ஆ. கண்மாய் இல்லைவா?
கணுவாய் தாம்மா.
தடம். ஆ ஆ.
தடாகம் அதை தாண்டி போகணும்.
கணுவாயை தாண்டி போகணும்.
கணுவாய் தாண்டி தடாகம்.
தடகம் போவோம். பஸ்ஸு 11 தான் போகுது.
Arumugam, how are you? I am fine.
Marudhamalai போகிறதுக்கு போகுமா?
Hi hi. Happy new year அனைவருக்கும்.
ஏதோ ஃபோன் நம்பரு அங்கே போயிட்டு ஃபோன் நம்பர் சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
ஹாப்பி நியூ இயர்.
போனால் வந்திருக்காங்க.
ம்.
நம்பரை கொடுப்பேன், கொடுத்து அவங்க பண்ணுவாங்க.
கொண்டாடி வைக்கலாம். அழகா இருக்குதான்னு பார்க்கலாம்.
விஜய் வராங்க.
நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
அன்னைக்கு வந்தது அப்படி பண்ணானுங்க, இன்னைக்கு
ஹாப்பி நியூ இயர். இப்படி தான் நேற்றுக்கு கொண்டாடணும் கேக்கெல்லாம் வெட்டி நியூ இயரை. நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
ஐயோ, விஜய் சம்பளம் வாங்கிட்டு வர்றானா?
தெரியலை, தெரியவில்லை, தெரியவில்லை, தெரியவில்லை.
ஆ.
ம் ம் ம்.
ஹாப்பி நியூ இயர். என்ன அது? என்ன அதுடி?
ம். கையை இப்படி வைங்க.
எப்படி?
இப்படி வைங்க.
ஏதோ பாப்பா வராளா?
அவ இதுக்கு போய் பொருள் காட்சி பார்க்க போயிருக்கிறாளாம்.
அப்புறம் சாப்பாடு?
சாப்பாடாதான் பிரியாணி கடைக்கு போயிட்டு வரேன் தானே சொன்னான். ஒரு பிரியாணி வாங்கிட்டு வரேன் என்ன பார்சல்.
வர இல்லையா?
ம்.
பொருள் ஆச்சு என்ன அடங்க மாட்டாளா?
அங்கே வச்சிருடி.
என்ன ப்ராப்ளம்? டேண்ட்ரஃப் மறுபடியுமா? பியூட்டி ஷாம்பு யூஸ் பண்ணீங்களா? ஒண்ணு இருக்கு, அதால டேண்ட்ரஃப் மறுபடியும் வராது.
நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் டெர்மடாலஜிஸ்ட் நம்பர் 1 தேர்வு. இது 50 ரூபாய் உள்ளே செல்லும், எனவே டேண்ட்ரஃப் மறுபடியும் வராது.
கேக்குதா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் இப்போது வெறும் 199 ரூபாயில்.
இப்போ என்ன சமைக்கிறது?
முன்னாடிலாம் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது பல்லுல சுல்லுன்னு ஒரு கூச்சம் இருக்கும்.
சுரேஷ், கண்ணாடி எங்கே போடுங்க.
அது தானா சரியாயிடும்னு நினைச்சேன். ஆனா அது அதிகமாயிட்டே போச்சு.
கண்ணெல்லாம் தெரியுது, கமெண்ட் யாரும் போடலை.
டாக்டர் என்னுடைய டென்டிஸ்ட் புரிய வச்சாங்க, பற்களோட மெயின் படலம் தெரிஞ்சதுனால அந்த நரம்புகள்ல இருந்து கூச்சம் ஏற்படுது.
அதனால யார் போட்டிருக்கான்னு இப்படி உத்து பார்த்தேன். சரிங்களா? கண்ணெல்லாம் தெரியுது. மம்மி,
அதனால அவங்க என்ன தினமும் Sensodyne use பண்ண சொன்னாங்க.
my mummy.
சென்சோடைன் பற்களுக்கு உள்ளே போய்
ஆ.
23,000 சம்பளம்.
அப்படியா?
எப்படி ஒரு நாளைக்கு சம்பளம்?
தெரியலம்மா, தெரியலம்மா.
இது என்னைய அமுக்காத.
ஆச்சி மசாலா வழங்கும்
ஐயோ.
வழங்குவோர் டவுன்லோட் தமிழ்
என்னைய அமுக்காத.
கண்ணை குத்தி
மேட்ரிமோனி ஆப் now மற்றும் ஜிஆர்டி
இதை மணிப்பரிசு
போடாதடி. அதை போடுறேன் இதை
ஜுவல்லர்ஸ்
எங்க
போடுறேன்னு. இது என்னடி ஆன சைஸுக்கு இருக்குது கண்ணாடி?
அண்ணா, என்ன எதுவுமே சொல்லாம இருக்க?
மகாக்கா வருது.
நீ கேக்குற கேள்விக்கு என்ன யோசனை சொல்ற?
கண்ணாடி போடுவீங்க, நல்லா இருக்கும். இப்ப நல்லா இருக்கா?
இத வேற யார் பண்ணிருப்பாங்கன்னு உனக்கும் தெரியலையா அண்ணா?
எனக்கு தெரியல.
ம்.
இதை யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலையே தவிர கண்டிப்பா என் சின்னத்தான் பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அதனால் சொன்னேன் அக்கா. இப்ப போட்டிருக்கேன். இது வந்து பவர் இல்லை, நார்மல் கிளாஸ்.
நீ எந்த நம்பிக்கையில இவ்ளோ தீர்மானமா சொல்ற?
நல்லா இருக்கா?
என் சின்னத்தான் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கையில தான் சொல்றேன்.
சட்டை தைச்சா கூட தைக்கிறேன், காசு வேணும்.
என் சின்னத்தான் என்னோட கண்ணை பார்த்து இப்படி ஒரு கேடு கெட்ட கேவலமான
அம்மா விஜய் வருவாம்மா, ஏதாவது சட்னி பண்ணணுமா? என்ன பண்ணலாம்?
இருந்தாலும் பண்ணு.
காரியத்தை நான் பண்ணிருப்பேன், நீ நம்புறியான்னு கேட்டாரு.
மாவு தோசை மாவு இருக்கு, என்ன பண்ணலாம்?
உண்மையிலேயே அவர் இதை பண்ணியிருந்தா என்னை பார்த்து அப்படி கேட்கிற தைரியம் அவருக்கு வந்திருக்காது.
இந்த கண்ணாடி தான் அக்கா போட சொன்னாங்க.
கண்ணாடி கூடுலேருந்து எடுத்தியா?
சின்னத்தாவோட கண்ணுல
அதான்.
தக்காளி வெங்காயமெல்லாம் வச்சு வதக்காத.
நான் பொய்ய பார்க்கல, அவரோட வாழ்க்கையில பொய்ய பார்க்கல.
தக்காளி வெங்காயம் கண்ணுக்குள்ள குத்திராத.
வதக்காத.
அவரு சொன்னது 100க்கு 100 உண்மைன்னு அவரை பார்த்தப்போ அவர் பேசுனதை கேட்டப்போ என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது.
ஆ, இது என்னோட பவர் கிளாஸ்.
சரி.
பொய்ய கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம், உண்மைய ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
கண்ணாடி உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஏன்னா உண்மைங்கிறது இருட்டுல ஏத்தி வச்ச விளக்கு மாதிரி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
மனசுல உண்மை இருந்தா அதோட வெளிச்சம் கண்ணுல தெரியும். அந்த வெளிச்சத்தை என் சின்னத்தனோட கண்ணுல பார்த்து நானும். அது மட்டும் இல்லாம என் சின்னத்தா உடம்புல ஓடுறது யாரோட ரத்தம்? என் மாமாவோட ரத்தம். அந்த ரத்தம் ஓடுற ஒருத்தரால சத்தியமா இந்த ஈன காரியத்தை செய்ய முடியாது.
ஆமாம்.
செய்யறதுன்னு மனசால நினைக்க கூட முடியாது.
சரிங்க, என் பையன் வருவான், நான் போய் சட்னி பண்ணணும். போதும் லைவ் இதோட முடித்து கொள்கிறேன்.
இதுல ஏதோ பெரிய சதி இருக்கு தானோ?
தேங்காய் இருந்தால் தேங்காய் சட்னி
அப்படின்னா இது யாரோட வேலைன்னு அதை சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அண்ணா.
தேங்காய் துருவி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன்.
கண்டிப்பா கண்டுபிடிப்பேன்.
தேங்காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்காத.
இதை நான் எப்படியும் விட்டுற மாட்டேன் தனு.
சரி வாம்மா, கிச்சனுக்கு வாம்மா, உனக்கு எல்லாம் எடுத்து தரேம்மா.
சரிடா.
நான் எல்லாம்
ஆமா, இப்போ உன் சின்னத்த எங்க இருக்காரு?
ஐயோ வந்தீன்னே ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணுவாம்மா, வாம்மா. விஜய் வேற 8 மணிக்கு வந்துருவாம்மா
கமிஷனர் கேஸ் கொடுத்ததால
அங்கே கூட
சாப்பிட்றதுக்கு.
போலீஸ்காரங்க சந்தேகத்தின் பேர்ல இவரை
கூப்பிடு அவசியம்.
அவளா?
அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆஹா, அவ வேணாம், அவளுக்கெல்லாம் செய்ய தெரியாது.
ஆமாம், போ.
என்ன மன்னிச்சிரு அனு, என்ன புரிஞ்சுக்க அனுன்னு அப்படின்னு கேட்டாரு.
அவளுக்கு செய்ய தெரியாதும்மா. அவளுக்கே உங்க அப்பா தான் செஞ்சு செஞ்சு தராரு. தின்னு தின்னுபிட்டு இவ யானை குட்டியாட்டு இருக்கிறா.
ஆமாம்.
அதைத்தான் என்னால தாங்கிக்கவே முடியல.
அண்ணா, நீ உடைஞ்சு போயிடாத, தைரியமா இரு.
ஆ
இதுக்கு முன்னாடி இதை விட பெருசா எவ்வளவோ கஷ்டமெல்லாம் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ.
அதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிச்சு வந்திருக்க.
அப்படியாடி? அப்படி அழுகுற சினுங்கிற?
இப்ப இந்த பிரச்சனையிலயும் நீ கண்டிப்பா ஜெயிப்ப.
ஆனால் இது எடு.
நாம கும்பிடுற சாமி நம்மள கைவிடாது.
அந்த பெரிய கண்ணாடி ஒரு முறை போடுங்க, அது நல்லா இருக்கு.
உன் சின்னத்தான் கண்டிப்பா வெளியே வந்துருவாரு. நீ கவலைப்படாத.
அப்படியா?
நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன்.
Thiru, morning for
அந்த நம்பிக்கை வீண் போகாது Thanu.
சரி அண்ணா,
இது எடு பொறுமையாக்கா.
you US in
நான் அப்புறமா உன்னை நேர்ல வந்து பாக்குறேன்.
ஏ இது என்ன எனக்கு லாஸ்டா எழுதிருக்க தெரியலையே.
சரி,
என்ன கனடாவா?
இது யாரோட வேலையா இருக்கும்?
Canada. Oh, US in Canada.
கணுவாய்க்கு எங்கிட்டு கிடக்கும் பாருங்க.
ஓ ஓ, இங்க போயிடுச்சா? நேத்துக்கு இது விழுந்துருச்சு வேற.
2 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 2 பேத்துல யாரோ ஒருத்தர் கமெண்ட் போட்டீங்கன்னா, நான் படிச்சு சொல்லுவேன். இவள நம்பி கண்ண முழிச்சிருந்தோம்னா கண்ண குத்தி ஓட்டையாக்கிருவா. ஏற்கனவே அரையும் குறையுமா இருக்கு. என்ன மாயன் அன்னை மாயண்ண வந்திருக்கிறாக. மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்கிறாக. மற்றும் நம்ம உறவினர்கள்லாம் வந்திருக்கிறாக. வாமா மின்னல்.
என்ன?
என்ன இது மேக்கப்பா?
Good morning madam.
இல்லையே, நார்மலா தான் இருக்கே.
Good morning madam.
மேக்கப்லாம் இல்லைங்க. ஏம்மா பார்க்கணுமாம்மா?
சாரி பாப்பா எனக்கு
இப்ப என்ன பார்க்கணுன்னா சொல்லு, பார்க்க வச்சிடலாம்.
வேணாம்.
இந்த கண்ணாடி அழுக்கா இருக்குடி, துடைக்காம கொண்டாந்து கண்ணில் போடுற ஊறுபட்ட கண்ணு இது கண்ணாடியில் அழுக்கு இருக்கு.
Sorry madam, Karthik sir இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாருன்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கல மேடம்.
இங்கே பாரு, எப்பா எப்பா ஏகப்பட்ட அழுக்கு இருக்கு.
மேடம், உங்க மனசு இப்போ எவ்வளவு கஷ்டத்துல இருக்குன்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுது மேடம்.
அதுதான் நல்லா இருக்கும். இது அழுக்கு நிறைய இருக்கு.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க
இருங்க தொடைப்போம்.
என்ன இறை நிறை
எல்லாரும் உங்க கூடவே இருப்போம் மேடம்.
கார்த்திக் இவ்வளவு மோசமான ஆளா இருப்பாருன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மேடம்.
எடுத்தாச்சோ?
அவர் இவ்வளவு பெரிய துரோகத்தையும் பண்ணிட்டு அதை போஸ்டர் அடிச்சு ஊரெல்லாம் ஒட்டி இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டாரே மேடம்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
நீங்க ஆபீஸ்க்குள்ள நடந்து வர்றப்போ அவ்வளவு கம்பீரமா இருக்கும் மேடம்.
அப்புறம் எல்லாரும் நியூ இயரை எப்படி கொண்டாடுனீங்க?
ஆனா இப்போ நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறத பார்த்தா ரத்தம் எல்லாம் கொதிக்குது
நல்லா கொண்டாடுனீங்களா?
நேற்று நைட் நாங்கள் நல்லா
மேடம்.
நேற்று நைட்டு எப்பா எப்பா
கொண்டாடினோம்.
மேடம், கார்த்திக் சார் வீட்டுக்கு நீங்க மருமகளா போறது நமக்கு எவ்வளவு பெரிய பெருமை மேடம்.
எப்பா எப்பா 3 கேக்கு வெட்டி அடடாடாடாடாடாடா ஏக போகமாக கொண்டாடணுங்க ஜாலியாக.
ஆனா கோவத்துல அவரை இப்படி முட்டாள்தனமா பண்ணிட்டாரு மேடம்.
தொடச்சாச்சு.
தொடச்சிட்டியா? கண்ணை மூடிக்கிறேன்னு சொருவி விடு. ஐயோ காதில் சொருவி விட்ற. இப்போதான் சரியா சொருவுற. புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க.
சேம் டு யூங்க.
நட்ராஜ அக்கா டிவி கேக்கு ஆட்டோ சின்ன திரை ஓட்டு போடுங்க. அப்படியாங்க? ஓகேங்க, கண்டிப்பாங்க. நான்லாம் இப்போ ஃபேன் இல்லைங்க விஜய்க்கு. கிட்டத்தட்ட 22 இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் விஜய் ஃபேன் தாங்க. என் பையனோட பேரே விஜய் தான் வச்சுருக்கேங்க. அதனால் நோ ப்ராப்ளம். எங்கள் வீட்டில் 3 ஓட்டுமே விஜய்க்கு தான், விஜய்க்கு தான்.
பாட்டி ஓட்டு, பாட்டி ஓட்டு, பாட்டி ஓட்டு.
பாட்டியோட ஓட்டும் எங்கள் மம்மியோட ஓட்டும் விஜய்க்கு தான்.
வழங்குவோர் வஸ்திர கோவின் விழாக்கால
இல்ல.
எல்லாருமே விஜய் தான் எங்கள் வீட்டில்.
தள்ளுபடி விற்பனை. உடன் வழங்குவோர் அனுஜ் டைல்ஸ் மற்றும் கோல்வினா.
ஆ.
எஸ்
உங்க விஜய், உங்க விஜய் உயிர்னு வரண்டா.
எஸ். அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இப்ப கேக்குறக்கா.
சரி, ஆடுறி, நல்லா ஆடுறி, ஆட்டம் போடுறி, நல்லா ஆட்டம் போடுறியே, ஆடு போடுறி, ஒரு ஆட்டத்தை போடுறி, போடுறி, ஒரு ஆட்டத்தை போடுறி.
சேர்ந்து வழங்குவோர் நண்டு பிரைட் மற்றும் மானாஸ் நிதி வார கொண்டாட்டம்.
வசந்த் அண்ட் கோவின் புத்தாண்டு சிறப்பு தள்ளுபடி விற்பனை.
போட்டேன்.
32 இன்ச் ஸ்மார்ட் டிவி ரூபாய் 9,990 மட்டுமே.
உங்களின் ஊர் எதுவோ? கோவை நண்பா.
7 kg top loading washing machine 13,990 மட்டுமே. 500 ரூபாய் மட்டும் செலுத்தி கிச்சன் அப்ளையன்சஸ் எடுத்துச் செல்லுங்கள்.
கோவை தான் நண்பா.
மீதம் ஈஸி இஎம்ஐயில். 789 ரூபாய் மட்டும் செலுத்தி பர்னிச்சர் எடுத்துச் செல்லுங்கள்.
கோவை கோவை கோயம்புத்தூர்.
மீதம் ஈஸி இஎம்ஐயில். குறிப்பிட்ட மாடல் கபோர்ட் வாங்குபவர்களுக்கு 4 கிராம் சில்வர் காயின் இலவசம்.
கோவையிலிருந்து சசிகலா.
தரம், நம்பிக்கை, வசந்த் அண்ட் கோ.
என்னோட சேனல் பேரே கோவை சசிகலா தானே.
நாம எப்போ க்ளோ பண்ணுவோம் தெரியுமா?
தெரியவில்லையா உங்களுக்கு? நாங்கள் திருநெல்வேலி தோழி. அப்படியா மாயன்? ரொம்ப நன்றி திருநெல்வேலியிலேருந்து என்னோட வீடியோ பார்க்கறதுக்கு.
நான் பெஸ்டானதை சூஸ் பண்ணும்போது நமக்காக லைக் சாண்டல் சோப்.
சரி, 7:30 வரைக்கும் இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருப்பேன். அதுக்கப்புறம் கோச்சுக்காதீங்க, தவறாக நினைக்க வேண்டாம். என் பையன் வீட்டுக்கு வருவான். அவனுக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். சட்னி தோசை மாவு இருக்குது, சட்னி ஏதாவது பண்ணணும். அதனால்
Cadbury soap.
எங்கள் அம்மா மேலே வச்சா எங்கள் அம்மா வலிக்குதுங்குது.
How far will you go for love?
இங்கே வைக்கிறதுக்கு கை கால் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. கட்டிலில் ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்கேன். இவ சேரை தூக்கிட்டு வரான். சேரை தூக்கிட்டு வந்தாலும் இந்த போன் எங்கே வைப்பேன்?
எங்கக்கா அது வைக்கிற?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இருக்காது, இருக்காது.
எல்ஐசியின் ஜீவன் உற்சவுடன்
என்ன அது?
அது
எதிர்காலம் ஜோறு.
அதான் எது?
அந்த வைக்கிற ஸ்டாண்டு.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் இப்போலாம் வைக்கிறதே இல்லை ஸ்டாண்டெல்லாம்.
அதிகம் நீளம் மற்றும் அகலம். துல்லி
மாயன் லைக் நம்பர் 3 பண்ணியாச்சு. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. லைக் நம்பர் 3.
எவ்வளவு கலர்ஸோ அவ்வளவு குறும்பு.
யாரோ 2 பேர் இருக்கீங்களே, இன்னொருத்தர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
கேட்பரி ஜெம்ஸ்.
அந்த பூவை ஏண்டி கசக்கிற? ஆ என்ன
இந்த பூவை வச்சா எப்படி இருக்குன்னு பாக்குறேன்.
பைத்தியமாக இருக்கும்.
இப்படித்தானே எனக்கு ஆகஸ்ட்
பை தோழி, பாயா.
வரும் புத்தாண்டு நம் அனைவருக்கும் பொன்னான ஆண்டாக அமைய மனமார்ந்த
சென்று வருகிறேன். ஓகே, சென்று வாருங்கள்.
மண்டபம் இங்கே இருக்கு.
சுரேஷ், இந்த கண்ணாடி உங்களுக்கு ரொம்ப மேட்ச் இருக்கு, சூப்பர்.
பசியோட செய்ய முடியாது சிஸ்டர்.
அப்படியா?
பீனட்ஸ் கேரமல் சாக்லேட் நிறைந்த கேட்பரி ஃபியூஸ்.
தலையில் வச்சிருக்க கிரீடம் நல்லா இருக்கான்னு சொல்லவே இல்லையே.
பசியோட செய்ய. கோல்ட் லோன் சரி, ஆனா வட்டி மாறிட்டே இருக்குமா? செக் பண்ணிரு.
நேற்றுக்கு நியூ இயர் கூட்டத்தில் இப்படித்தான் வச்சுக்கிட்டு
ICICI bank gold loan start to end fix வட்டி தாங்க.
வட்டி கால்குலேஷன் குழப்பமா இருக்குமா?
திரிஞ்சோம், கேக்கெல்லாம் வெட்டி விளையாண்டுக்கிட்டு.
ஒரு வாட்டி செக் பண்ணிரு.
நோ கன்ஃபியூஷன், நீங்க சொல்றது தான் சார்ஜ் பண்றாங்க.
இங்க விளையாண்டது தான் செம்மையா இருந்துச்சு.
இங்கே தான் செம்மையாக இருந்தது.
ICICI bank gold loan fix வட்டி, தெளிவான வட்டி.
கோலம்லாம் போட்டுட்டு மூஞ்சிலெல்லாம் கேக்கெல்லாம் அப்பி
எக்ஸ்ட்ரா கரை, எக்ஸ்ட்ரா கிளீனிங்ல இருந்து வெல் டன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஃபினாஃபில் உலர்ந்த கரைகளுக்கு புதிய Surf Excel Matic liquid 40% extra, வெறும் ரூபாய் 10ல.
ஒரே கொண்டாட்டம் தான். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. என்னன்னா எங்கள் மூஞ்சியெல்லாம் ஒரே
ஆச்சி மசாலா வழங்கும்
கண்ணங்கரன்னு கேக் ஆயிருச்சு.
வழங்குவோர் டவுன்லோட் தமிழ் மேட்ரிமோனி ஆப் now மற்றும் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் பொன் பொங்கல் இணைந்து வழங்குவோர் வண்டர்லா.
இது என்ன காமெடி? காமெடியாக இருக்கா? காமெடியானாலும் இருக்கா இல்லையா?
யாருப்பா அது?
உங்க போன்ல இருக்க டிவில.
டிவி இல்லையா?
அண்ணத்தோட மாமா.
ஆ சொல்லுங்க. இல்லைங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அப்படியா? சரிங்க, அப்புறமா பேசலாம்.
பாலா.
மா, அடுத்தது ஒரு போன் வருது பாருங்க, எடுங்க.
சொல்லுங்க செல்லப்பா.
சுரேஷ், ஜிமிக்கி கம்மல் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஜிமிக்கி கம்மல் போடுறது பெருசு இல்லைங்க.
ஆஹா, அடுத்தது வந்துருச்சா?
போட்டால் தூங்கும்போது அந்த அரும்பு இருக்குல்ல, அது இங்கே குத்துது.
மாம்சே, நீங்க ஒண்ணும் தர்ம சங்கடப்படாதீங்க மாம்சே. அந்த போனை எங்கிட்ட கொடுங்க.
அதனால் அதை போடுறதில்ல.
போன் அடிக்கிற எல்லாருக்கும் நானே பதில சொல்லிடுறேன்.
யாரடி எங்கள் அம்மா போனது அடிக்குதாடி?
பிடிக்கிற மாதிரி 4 கேள்வி நானே கேட்கிறேன்.
அங்காக்கா,
சும்மா இருக்கியா?
இது எப்பக்கா வாங்குனீங்க?
நேற்று தான், நேற்று.
அதே அவுந்துக்கிட்டே இருக்குது சைடு சைடா.
ஒன்னும் முடிவு பண்ணல. முடிவு பண்ணனா நானே போன் பண்ணி சொல்றேன்.
சரிங்க, பாய்ங்க.
ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
யாரும் இல்லை, எல்லாரும் போயிட்டீங்க. அதனால் நான் சென்று வருகிறேன்.
வை.
4 பேர் வந்திருக்கீங்க.
அப்பா, போனை கொஞ்ச நேரம் சைலண்ட்ல போடுறீங்களாப்பா?
கமெண்ட் பண்ணிங்கன்னா இருப்பேன் 5 நிமிஷம், இல்லைன்னா டேக்கப் பண்ணிட்டு போயிடுவேன்.
அப்பா, சைலண்ட் எல்லாம் வேணாம்ப்பா. நீங்க பேசாம போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தொந்தரவே இருக்காது.
போன் ஆஃப் பண்ணி வைக்கலாம் கண்ணு. ஊர் வாய் ஆஃப் பண்ணி வைக்க முடியுமா?
டிவியோட ரிமோட் எங்கடி?
அந்த சக்தி நமக்கு இருக்கா?
எங்கள் அம்மா டிவி பார்க்குதா?
உல வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது கொதிச்சுதான் அடங்கும். கொதிக்கிறது ஒரு தப்பு கிடையாது. கொதிக்க நம்ம தப்பு கிடையாது.
யாரும் இன்னும் கமெண்ட் பண்ணலை.
இன்னும் 3 பேர் இருக்கிறாங்க. நான் கமெண்ட் பண்ணல. பண்ணால் தானே பேச முடியும். இல்லைன்னா எப்படி பேசுகிறது?
நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது.
ம்.
இவனா இப்படி பண்ணான்னு என்னால நம்ப முடியல.
கமெண்ட்டு போட்டிங்கன்னா 5 நிமிஷம் ஆக போகுது. சரிங்க, பாய்ங்க. யாரும் கமெண்ட்டு போடலை, அதனால் நான் விடை பெறுகிறேன். பாய்.